திருக்குறள் படிச்சிருக்கியாடா தம்பி?
சாமி
என்ன படிச்சிருக்க?
திருக்குறள் படிச்சிருக்கேன் சாமி. நான் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கேன் சாமி.
படி இந்த திருக்குறள் படிச்சிருக்கியா கொஞ்சமாவது? நட்புக்கு மட்டும் திருக்குறளில் நாலு அதிகாரம் கொடுத்துருக்காரு.
சரி சார்.
தீ நட்பு, கூடா நட்பு, நட்பு, நட்பு ஆராய்தல்.
சரி சார்.
புரியுதா? ஒட்டார் பின் சென்றொருவன் வாழ்தலின் அந்நிலையில் கெட்டான் எனப்படுதல் நன்று.
சரி சார்.
நட்பாராய்தல்ங்கிற அதிகாரத்தில் உள்ள பாட்டு.
சரி சார்.
இதை ஏன் உனக்கு சொல்கிறோம்னா, ஒரு நேரத்தில் சில பேர்கள்ட்ட பழகி நஷ்டங்களும் ஏமாற்றங்களும் அவமானங்களும் உனக்கு ஏற்பட்டுச்சு.
சரி சார். ஆமாம் சார். ஆமாம் சார்.
இப்போ அவங்கள்ட்ட இருந்து மீண்டு இப்போ தான் ஒரு படி கால் எடுத்து வச்சுருக்க.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
இனிமேல் அவங்கள பார்க்க மாட்டியா?
பார்க்க மாட்டேன் சார்.
கால் வந்துட்டு வா. இந்தா கடன் பட விடாமல் காப்பாற்றுறேன், வா வண்டியை நல்லா ஓட்டி கொடுக்குறேன்.
சாமி திருமணம். சரி சாமி.
அடுத்த உத்தரவில் உனக்கு திருமணத்தை பற்றி நான் பேசுகிறேன்ப்பா, போயிட்டு வா.
சரி சார்.
கருப்பசாமிக்கு பாண்டிச்சேரி இந்தப்பா புண்ணியமாக இருங்க. இந்தாடா கொடுத்தாச்சுலடா, ஜம்முன்னு ஆயிடுடா போடா.
பணம் கொடுங்க சாமி, கடனாக இருக்குது சாமி. பாண்டிச்சேரி பக்தரான
பாண்டிச்சேரி தொழிலை பற்றி கேட்டு வந்தவர்கள் கால் வந்துட்டு வரலாம். தாயும் மகனும் யாரு? வந்து முன்னால் வந்து நில்லு. நல்ல காலில் விடலையே, இன்னொரு தடவை காலில் வந்துட்டு வாங்க. போயிருங்க. நீங்கள் காலில் விழுந்துட்டு வரும்பொழுது ஒரு மனிதர் குறுக்க போனார். அது ஏமுங்கிறத நான் கேட்குறேன். காலில் வந்துட்டு வா. அவர் இஷ்டத்துக்கு போகிறாரு, நமக்கு என்னன்னு போங்க. உட்காரலாம். உங்களுடைய தொழிலில் சில மனிதர்களால் இடைஞ்சல் வந்திருக்கு. ஆனால் இப்போ கடன்பட்டு மனவேதனை உற்று இந்த தொழிலை இறுதி வரை குழப்பம் இல்லாமல் நடத்தணும், இந்த கடனைவாது தீர்த்துட்டு வெளியேறணும் அப்படிங்கிற மனநிலையில் ரெண்டு பேரும் இருக்கிய. இந்த கடனை தீர்த்த பிறகு கிடைக்கிறது தான் நமக்கு லாபம். அந்த லாபம் கிடைக்கோ இல்லையோ, இப்போ இருக்கக்கூடிய பிரச்சனையிலிருந்து விடுதலையாக்க வரையாவது இந்த தொழிலை நடத்தி தரதுக்கு கருப்பசாமியால் முடியுமா என்பது உங்கள் ரெண்டு பேருடைய கேள்வி. உண்மையா இல்லையா? கால் வந்துட்டு வா. கிரியாசக்தியின் மூலமாக என்ன சக்தி? மொத்தம் நாலு சக்திகள் இருக்கு. இச்சாசக்தி, கிரியாசக்தி, யோக சக்தி, ஞான சக்தின்னு நாலு சக்தி இருக்கு. கிரியாசக்தியின் வழியை பின்பற்றி இங்கிருந்து பிரபஞ்ச ஆற்றலை பெற்று அதில் இருக்கக்கூடிய பிரபஞ்ச போடி ஒளியாகிய காஸ்மிக் ஆஃப் ரேஸ் என்னும் பவரை வாங்கி உங்களுடைய இடத்துக்குள்ள அந்த ஒளியை நான் செலுத்துகிறேன். அதில் ஜனவசியம் பணவசியம் உருவாயிரும். உங்களுடைய கடனும் தீந்துரும். அடுத்த லாபம் வர்றதுக்கு தொழிலை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணக்கூடிய சக்தியும் கிடச்சிரும். கால் வந்துட்டுவா.
இந்த கனியை கொண்டு போய் வை, உன்னுடைய அலுவலகத்துக்குள்ள ஒரு பிரகாசம் தோன்றும். இந்த பணம் வரும். சிந்தனை பண்ணிட்டு மீண்டும் என்னை வந்து சேருங்கள். முழுமையாக விருத்தி பெற்று தாரேன். வருக. வாமா தாயும் மகனும். கால் வந்துட்டு நாங்கள். அன்பு நடமாடும் கலை கூடமே. என்ன தம்பிக்கு என்ன வேணும்?
பொண்டாட்டியும் பிள்ளையும் பொண்டாட்டி பிள்ளையும் பேசுறது அவங்க அம்மா வீட்டில்.
எங்கே இருக்கு? கண்ணை முடிக்கா. நான் பாடுற பாட்டுக்குள்ளே அந்த அர்த்தமெல்லாம் உனக்கு ரொம்ப வந்துடும். உங்களுக்கு அந்த மருமகா வேணுமா? உங்களுக்காக வேணுமா? இவனுக்காக வேணுமா? அவனுக்காக வேணும். ஏன்னா உங்களுக்காகனா வேண்டாம்னு முடியல உட்காந்துருக்கீங்கள, அதான் கேட்டேன். மூணு ஒன்று முறை கால் வந்துட்டு வா. நீ தனியாக போய் வாழ முடியுமா? அவள் கூப்பிட்ற இடத்துல போய் கொஞ்ச நாள் அவள் கூப்பிட்ற வழியில் போய் இருந்துக்கிடுதியா? அதுக்கு பிறகு உன்னை இங்கே சேர்த்து வர வச்சுருந்தேன். கால் வந்துட்டு வா. நீ மட்டும், நீங்கள் ரெண்டு உட்காருங்க. ஏன்னா இப்போ இவனை அங்கே அனுப்பித்தான் அவளை இங்கே கூப்பிட முடியும். அதான் என் சக்கரத்தை ஏவனேன், அதில் ஒரு கிடைச்ச விடை அது. வா மகனே மோடியா. இன்னும் பதினெட்டு நாள் கழிச்சு அவள் கூப்பிடுவா. என்னைய பார்க்காம நீ அங்கே போயிடக்கூடாது. வெற்றி உண்டு, ஓடு. பாண்டிச்சேரி எல்லை தன் பிள்ளையின் வாழ்க்கையை சீரமைத்து கொடுன்னு கேட்டு வந்தவர்கள். என்னப்பா பிள்ளை எங்கே இருக்கு?
பையன் காலேஜிலேருந்து வீட்டில் இருக்கான் ஐயா.
கூட்டத்துக்கு வரல சாமி.
காலில் வந்துட்டு வாங்க. உனக்கு தந்தனா நான் கூப்பிடும் பொழுதே அர்த்தங்கள் பூரா அதில் இருக்கும். என் பிள்ளையை பற்றி கேட்டு வந்தவங்க அப்படின்னு சொன்னால் பிள்ளையினுடைய வாழ்க்கையை கேட்டு வந்திருக்காங்கன்னு அர்த்தம். என் பிள்ளையை சீரமைத்து கொடு அப்படின்னு கேட்டு வந்தோம்னா அவன் சீர்குலைஞ்சு இருக்கான்னு அர்த்தம். இப்போ உன் மகனை பார்த்தேன், உங்களோட சேர்ந்து இருக்கிறதுக்கு அவனுக்கு மனசே கிடையாது.
ஆமாம் சாமி, வரமாட்டான்.
பிரத்தியாருடைய நட்பை மனதில் வச்சுக்கிட்டு உங்களை பற்றி எதிர்மறையான சிந்தனையில் அவன் உட்கார்ந்துருக்கான்.
ஆமாம்,
அதனால் அவங்க கூடவே இருந்துடலாம், நமக்கு இவங்க தேவையில்லை அப்படின்னு வைராக்கியமாக உட்காந்துருக்கான். அவனை கொண்டு வந்து சேர்த்தா போதுமா?
இங்கே வீட்டில் தான் ஐயா இருக்கான். வேலை
வீட்டில் இருக்கும், வீட்டில் இருக்கான் சாமி.
கால் வந்துட்டு வாங்க,
கூட்டா வரமாட்டான்.
வர வைப்போம், ஏன் கவலைப்படுறீங்க? அதே மாதிரி
கப்பலுக்கு வேலைக்கு.
பிஎஸ்சி படிச்சுட்டு கப்பலுக்கு இன்டர்வியூ போவாங்க.
அதுக்கு என்கிட்ட பதில் கேட்க வேண்டாம்ப்பா.
ஆ, நீங்கள் சொல்லுங்கள்.
அந்த டிபார்ட்மெண்ட்டில் எனக்கு இஷ்டம் இல்லை உன் பையன் போகிறதுக்கு. வேறு வழியில் வகுத்து தாரேன், அவனை உங்கள் சொல்லுக்கு கட்டுப்பட வச்சு தாரேன். ஆனந்தமாக அரசு உத்தியோகம் அவனுக்கு கிடைக்கும்.
பேப்பர் வச்சு கேட்டுக்கிட்டு நம்மளுக்கு சாமியா.
அதைத்தான் நான் ரொம்ப விளக்கமாக சொல்லிட்டேன். அப்படின்னு என்ன முடிச்சிருவோம். இந்த மகளே ஓடியா ஐஸ்வர்யமாயிரு, வழி விடுங்க, இங்கே பார்ப்போம்.
இது ஒரு மாதிரியா இருக்கா ஐயா? இருப்பாங்க. ஆமாம்
உட்கார், நிமிர்ந்து உட்கார், கண்ண முடிக்கா, கால் வந்துட்டுவாமா. சில சமயத்தில் மைண்ட் டிப்ரெஷன் ஆனது மாதிரி மனநிலைகள் இவளுக்கு வந்து சரியில்லாமல் இருக்குது. தன்னுடைய உருவமே பெருசாக தெரியும், சிறுசாக தெரியும், சுருங்கும் விரியும். இப்படிப்பட்ட ஒரு மனோபாவனை இவளுக்கு இருக்குது. இரவில் தூக்கம் வராத மனக்குறைகள் நடக்கும். எது கேட்டாலும் அவள் இஷ்டத்துக்கு இருப்பா, நம்ம சொல்கிறத புரிய மாட்டா. இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது. இப்போ தான் ஒரு பத்து பெர்சன்டேஜ் அந்த மன ஆழம் பாதிக்கப்பட்டிருக்கு. மூன்று முறை கூட்டுவா, சரியாக்கி தெளிவுபடுத்தார. என்னைய நினச்சிக்கோ.
ஐயா.
பை இந்தா வெற்றி ஆயிடுவேன். நல்லா கருப்பசாமிக்கு அதே பாண்டிச்சேரி எல்லை கடன்பட்டு மனவேதனை அடைந்து வந்த மக்கள். இது யாரு?
என் பையன் என் பையன்
நீங்கள் பாண்டிச்சேரியா? பொய் சொல்கிற மாதிரி தெரியுது. பாண்டிச்சேரி எந்த இடம்? இன்னும் பாண்டிச்சேரிங்கிறது ஓமான்னா பாண்டிச்சேரி மாவட்டமா? அதான் பொய் சொல்கிற மாதிரி தெரியுதுன்னு சொன்னேன். எனக்கு ஒன்றுமே புரியலையே.
கடன் அடையணும், வீட்டு
அதெல்லாம் இருக்கட்டும், பையனை பற்றி எனக்கு ஒன்றுமே புரியலை.
சீட்டு கிடைக்குமா தெரியல. ஒரு நாள் புத்தி கோளாறு, எதுவுமே காதுல வாங்க மாட்டேறான். Cell cell cell.
கால் வந்துட்டுவா. நல்ல வாக்கு சொல்லணும்னு நான் விரும்புதேன், ஆனால் நிலைமை அப்படி இல்லையே. ம் அதவே விளக்கமாக சொல்லிடுறேன். உன் பையனை படிக்க வைக்கிறேன், போலீஸில் அகப்படாமல் அடக்கி வைக்கிறேன், உன் கடனை தீர்த்து தரேன். டெக்னிக்கலாக சொல்லியிருக்கேன், எல்லாமே புரிஞ்சுக்கா. என்ன வாடா தம்பி, படிக்கிற நேரத்தில் பொம்பளை பிள்ளைய விரும்பக்கூடாடா. இந்தா தெளிவாரு, போயிட்டு வா. கருப்பசாமிக்கு காரைக்கால் தாயும் மகனும். நீங்கள் யாருன்னா?
காரைக்கால் வாங்க, காரைக்கால்.
காரைக்காலில் தாயும் மகனும் வந்திருக்காங்களாம்லா. ஆ வாங்க.
முந்தாஜே முத்தே என் தங்கமே, பேசும் முழுமதியே என் ஆசை அன்பின் அமுதமே. உன் பேர் என்னடா தம்பி?
அசருதீன்.
ஆ, அப்படியா?
அசருதீன்.
அழகின் சிகரமே என்றும் நமது சொந்தமே. ஹேய், உடல்நிலையெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கு, யாரோ செய்வன வச்சிருக்காங்க அப்படின்னு மனசில் நினைக்கிறீங்க. கால் வந்துட்டு வா, நீ உட்காந்துக்கா. One two three. இதயத்துக்கு போகக்கூடிய நரம்புல புரதச்சத்துக்கள் கொஞ்சம் பிளாக் ஆகிருக்கு. செக் பண்ணிங்களா? ஆஞ்சோ பண்ணணும்னு டாக்டர் சொன்னாரா?
நான் சொன்ன டேப்லெட்ல சரியாகுன்றாங்க.
நாற்பது பாயிண்ட்டுகள் இருக்குது. இப்போ உங்களுக்கு மருத்துவத்தால் கரைஞ்சிரும். அடுத்து வராமலும் விதியும் இறை சக்தியும் உங்களை காப்பாற்றும். செய்வனை யாரும் வைக்கவில்லை மகளே, வீணாக நீ மனம் குழம்புகிறாய். கற்பனைக்கு பலியாகாத. ஆயுள் கண்டமில்லாமல் காப்பாற்றி தரேன், வெற்றியாக்கி தரேன். வேறு என்னடா வேணும்?
தம்பி கல்யாணத்துக்கு பணம் வேணும்.
கல்யாணத்தை பற்றி வேலையை பற்றி கேட்கணும்.
கல்யாணத்தை பற்றி அடுத்து வரும்பொழுது பேசுகிறேன், சற்று பொறுமையாக இருந்துக்கா.
டிக்கெட் வாங்கிட்டு லாட்டரி டிக்கெட்.
தமிழ்நாட்டுக்கு லாட்ரி சீட்டு வாங்கிட்டு வந்திருக்கியா?
இந்த இந்த பக்கம்
திறக்க தெரியும் எனக்கு. அப்பா, இடி இடிச்சு மழை பொழிஞ்சி எல்லாம் ஒன்றாச்சு. நல்ல பாட்டா? எல்லா பிரச்சனையும் ஒடிச்சு கழிச்சிட்டு முடிவோடு வந்திருக்கீங்களே. என்ன வேணும் உங்களுக்கு?
பையன் காலேஜில் படிக்கிறான் சாமி.
பையன் அதுக்கு
காலேஜில் படிக்கிறான். அவனுக்கு ஒரு மாதிரியாக இப்போ லீவுக்கு வரும்போது ஒரு மாதிரியாக இருந்தான் சாமி.
நீங்கள் ஒருங்க யாராவது ஒருத்தர் சொல்லு. ஒருத்தரும் சொல்லாண்டா, கண்ணை மூடு. நான் உங்கள்கிட்ட என்ன கேட்குறது? மூடு கண்ணை. அப்படியா? கால் வந்துட்டு வாங்க. உட்கார். உன் பையனுடைய ஆழ் மனசை பார்த்தேன். படிக்கக்கூடிய மனோநிலைகளில் அவனுக்கு மனம் பாதிச்சிருக்கு. ஆனால் வீட்டில் வந்து அவன் சொல்லும் பொழுது எனக்கு இருக்கவே பிடிக்கலை. என்ன சொன்னான்? இருக்கவே பிடிக்கலை, அதனால் இங்கே இருக்கவா அல்லது எனக்கு எதுவும் உயிருக்கு ஆபத்து வந்துருமோ அப்படிங்கிற ஒரு பயம் இருக்குது, இல்லை நானே சூசைட் பண்ணிடுவனோ அப்படிங்கிற மனவேதனை இருக்குன்னு உன் பையன் சொன்னானாம். உண்மைதானே? கால் வந்துட்டுவான். உள்ளதை சொல்லுகின்ற தெய்வ ஞான சக்தியே எனக்கு அவனுடைய ஆழ்மனதை காட்டுறங்க.
இந்தா அவனுடைய ஜீவகாந்த சக்தியை பிடிச்சி தந்திருக்கேன். ஆத்மாவுக்கு எந்த ஒரு கண்டமும் இல்லாமல் காப்பாற்றுவேன். இன்னையிலிருந்து உற்சாகமாக படிப்பான், அதுக்கு வேண்டிய பணமும் கிடைக்கும். இந்தா மகனே, உன் பிள்ளைக்கு எந்த ஆபத்துலடா, நல்லா இரு, வெற்றியா இரு செல்லக்குட்டி, சந்தோஷமா இரு, ஓடு. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு இல்லை பின்ன பார்த்து வந்ததுனால தான் கேட்டேன். கருப்பசாமி பார்த்தேன் தான் கேட்டேன். இங்கே இருக்கும் அங்கேயும் இருக்குங்க. கண்ணை மூடு பார்க்கட்டும், கால் வந்துட்டு வரலாம். என்னவா ஒரு கேட்டேன். தண்டபாணி தெய்வம். நீங்கள் வந்து உட்கார்ந்த உடனே முருகப்பெருமான் வாராரே, என்ன காரணம்?
முருகனுக்கு போக வேண்டியது இருக்கு சாமி.
அந்த குறையை ஏன் வச்சுருக்கிறீங்க?
போகணும் சாமி.
என்ன வேணும் இப்போ உங்களுக்கு?
பையனோட வாழ்க்கை, தொழில், குடும்ப கஷ்டம்.
முதல்ல வாழ்க்கையை பற்றி கொஞ்சம் மறந்துடுவோம், கொஞ்ச நாள் அமைதியாக இருப்போம்.
சரிங்க சார்.
மூன்று மாதத்தில் தொழில் அமைச்சு தரேன்.
சரிங்க சார்.
சில லட்சங்களை கையிலே திரட்டி கொண்டு வாழ்க்கையினுடைய அமைதியை தேடுவோம்.
சரிங்க சார்.
கால் வந்துட்டு வாங்க.
சாமி, பக்கத்து வீட்டில் ஒருத்தரை குடியிருக்கவே விடாத அளவுக்கு ரொம்ப பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கு.
அந்த மனத்தை அடக்கி தரேன், பகையில்லாமல் ஆக்கி தரேன்.
சரிங்க சார்.
இந்த தொழில் அமையும், செல்வம் கிடைக்கும், ஆனந்தமாக இருப்பா. உடல்நிலை சம்பந்தமாக கேட்டு வந்தது யாரு? யாருப்பா? இன்னும் ரெண்டு பேர் இருக்காங்களே, யாரெல்லாம் அது? என்ன செய்துக்கா உங்களுக்கு?
பையனுக்கு பையனுக்கு உடம்பு, பையன் மயனுக்கு உடம்பு சரியில்லை.
பையனுக்கு என்ன செய்து? கால் வந்துட்டு வாங்க. வேற எதுவும் மாறுபாடுகள் நடந்து அவனுடைய மனநிலை உடல்நிலை பாதிக்கப்பட்டிருக்கா, அல்லது கிரகங்களால் ஆகியிருக்கா, அல்லது இயற்கையால் பாதிப்பா அப்படிங்கிற ஒரு சிந்தனை உன் உள்ளத்தில் இருக்குது. உண்மையா? மாறுபாடு நடந்தது உண்மை, அது மாந்திரிகம் சம்பந்தமான வேலை. ஆனால் அவன் உடல்நிலையும் மனநிலைகளையும் சரியாக்கி வாழ வச்சு தந்தா போதுமா? வேற என்ன வேணும்?
என் மக வீட்டில் ஒரே பிரச்சனை.
கால் வந்துட்டுவான். ஒன்று கேட்டால் இன்னொன்று கேட்பான். ஒரு வாரத்தோடு நிற்க மாட்டீங்களே, ஒரே நாளில் கருப்பசாமிட்ட எல்லாம் பெட்டியில் அள்ளிட்டு போயிடணும். என்னத்தே சொல்ல, என்னத்தே செய்ய.
வரலாம். இந்தா பிள்ளைக்கு ஆயுள் கண்டமில்லாமல் காப்பாற்றி தாரேன். உடல்நிலையிலிருந்து நோயிலிருந்து விலக்கி தாரேன். வெற்றி உண்டு.
வீட்டில் பிரச்சனை.
அந்த பிரச்சனை தீரும் மகளே. இன்னும் ரெண்டு முறை என்னை வந்து பார்ப்போம். கருப்பசாமிக்கு அதே புதுக்கோட்டை எல்லை. என் வாழ்க்கையில் ரொம்ப மனக்குழப்பமும் வேதனையுமா இருக்குது. இது யாரு? உன் வீட்டுக்காரங்க இருக்காரு, வாங்க. அறுபத்தஞ்சு வயசுக்கு மேலே உனக்கு என்னம்மா குழப்பம் வந்துச்சு? ஆ, நல்லா இருக்கு. ஒரு அண்ணன் வந்தார், எழுபத்தஞ்சு வயசுல என் பொண்டாட்டியை சேர்த்து வச்சிங்க ஐயா அப்படின்னு கேட்டார். சரிப்பா, அதையும் செஞ்சிருவோம். இந்த பிள்ளையுடைய அப்பா எங்கே இருக்காரு?
சென்னையில் இருக்கு.
வந்து பார்த்தாரா? உட்கார். இது யாரு?
என் மருமக மருமக பேத்தி
மருமகனா?
என் பையனோட.
உன் மயனை நீ சொல்லி திருத்தலையா? இந்த பிள்ளை வயிற்றில் நாலாவது மாதமாக இருக்கும் பொழுது இவங்க ரெண்டு பேருக்கும் கருத்து வேறுபாடுகள், மன வருத்தங்கள் எல்லாமே வந்துருச்சு. அன்னைக்கே திருத்திருந்தால் அந்த பிரச்சனை வந்திருக்காது.
சரிங்க சாமி.
புரியுதா? இப்போ உன் மகன் தேவையில்லாதவர்களுக்கு பின்னால் போய் பொண்டாட்டி பிள்ளைகளை மறந்து வேதனைப்படுத்திக்கிட்டு இருக்கான். தெய்வ தண்டனைக்கும் உரியவன், சட்டப்படி தண்டனையை அனுபவிக்க தகுதியானவன். அவன் மன அலைகளை திருத்த முடியுமான்னு பார்த்தேன்.
ம்
ஏய், திருத்தி தாரேன், கால் வந்துட்டு வா.
சரிங்க சாமி.
இந்தா இருபத்தி எட்டு நாளில் பார்க்கறதுக்கு வருவான், பேசுவான், குடும்பம் ஒன்று சேரும். சந்தோஷமா இரு, ஓடு. இந்தா குட்டி நல்லா ரெடி. இந்தா கை நிறைய பணம் தந்திருக்கேன், ஆனந்தமாக இருங்க. வா. தாய் தகப்பன் சொல்ல கேட்காத பிள்ளைகள்லாம் போலீஸ்காரர்கள் சொன்னால் கேட்டுருவாங்க. கேள்விப்பட்டிருக்கியா? இப்போ நீ சொல்லி கேட்கணுமா, உன் மகன் போலீஸ்காரர் சொல்லி கேட்கணுமா?
நம்ம சொல்லி தான் கேட்கணும்.
ஏன் சொல்ல கேட்க வைக்கிறேன் பாரு.
சரிங்க சாமி.
வெற்றி உண்டு, ஓடு. நல்லாயிருக்கும். தானாக கனித கனியை விட தடியால் அடித்து வைக்கிற கனி கனி போல மெதுக்கு விடும்.
வேற ஒன்றும் இல்லைல்ல சாமி.
ஆனால் ருசிக்குமா?
சாமி ஒன்றே ஒன்று கேட்டுக்கிறேன்.
ருசிக்காது. கேள்வி அவ்வளோதான். சொல்லு.
இல்லை வேறு ஏதாவது பிரச்சனை தம்பிக்கு ம வந்துட்டு மந்திரத்துக்கு யாரும் எதுவும் பண்ணியிருக்காளா செய்வினை?
இது பெத்த பாசம் தாழ முடியாமல் சொல்கிற வார்த்தை. உன் மகன் மனநிலைகளே குரங்கு மனசு.
ஆ அது
மனசுக்கு ஏற்கனவே குரங்கு புத்தி உண்டு. அதனால் கொஞ்சம் இப்போ ஒன்றும் கேட்காதப்பா, மாற்றி தாரேன்.
சரிங்க சாமி.
நீ அந்த சந்தோஷத்தில் இருந்துக்கா, ஆனந்தமாக இருப்போ.
சரிங்க சாமி. ரொம்ப சந்தோஷம். இருந்தாலும் சொல்லியிருக்காங்க.
ம், அது ஒரு விஷயந்தான். நான் என்ன சொல்கிற உலகத்தில்? கர்மசாமிக்கு பிள்ளையின் வாழ்க்கையில் பிரிவும் பிரச்சனை இருக்குது, சீர்திருத்தி தாங்கன்னு கேட்டவங்க யார்? என்னப்பா என்ன பிரிவும் பிரச்சனையும்?
இல்லை, கட்டுப்பாடு இல்லாமல் பையன் என்னோட
யார் கூட? ம், கால் வந்துட்டு வா.
உன் மகன் உங்களை விட்டு ரொம்ப தூரமாக உட்காந்துருக்கான் உள்ளத்தால். எப்போ பார்த்தாலும் எதிர்மறையான பேச்சும் எதிர்த்து பேசுகின்ற மனக்குணமும் உடையவனாக இருக்கான். இவனை பெற்று வளர்த்ததுக்கு நம்ம உயிரோடு இருக்கமே அப்படின்னு நீ நெஞ்சில் நெஞ்சில் அடிச்சுக்கிட்டியான். கால் வந்துட்டு வா. பிள்ளைகள் கொடுத்த பரிசு. எதையும் தாங்கக்கூடிய இதயம் வேணும். அப்படி இல்லைன்னா எப்பேற்பட்ட துன்பத்தையும் கடந்து போகின்ற அறிவு வேணும். ரெண்டுமே உனக்கு இல்லை. நீ பாசத்தால் மலிஞ்சு போயிட்ட. உன் மகனை சீர்திருத்த முடியுமான்னு கேட்டேன். சரியாக நாற்பத்தி ஒம்பது நாளில் உன் மகன் திருந்தி உன் காலில் விடுவான். வெற்றியாக்கி தாரேன். வேற என்னடா வேணும்?
பாப்பா பிறந்த
ஆம்பளை பிள்ளை பிறப்பான், என் பேர் வச்சுக்காடா. சொல்லு, என்ன பேர்?
ஆ அது சாமி.
வெரி குட், சந்தோஷமாக தூக்கிட்டு வா, போயிட்டு வா. திருமணம் சொந்தமாக கேட்டு வந்தவங்க உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். ஆமாம், என்னுடைய சக்தி உன் வீட்டில் பரிபூர்ணமாக இருக்குப்பா. அதே மாதிரி இந்த ஐப்பசியில் நல்ல வரனாக கொண்டு வந்து திருமணத்தை பூட்டி வச்சுருந்தேன். எல்லா வெற்றியும் நடக்கும். இந்த கனியை, இந்த காசை கொண்டு வீட்டில் போய் வாடகைக்கு ஆள் வந்து உட்காருவான். தொழில் சம்பந்தமாக மன வருத்தப்பட்டு வந்தவங்க யார்? வாயா, என்ன தொழில்?
டைலிங்
கால் வந்துட்டு வா. திருமணம் சம்பந்தமாக கேட்டு வந்தவங்க யாரு? உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். மாரியம்மன்கிற ஒரு தெய்வம் வருது, எங்கே இருக்கு?
அங்கதான்.
இப்போ ஆறு மாத காலங்களாக உன்னுடைய தொழிலில் தளர்ச்சியும் நஷ்டமும் வந்து நிற்கி, அதனால் கடன் பட்டு விடுவோமோங்கிற ஒரு பயமும் துயரமும் இருக்குது. போட்ட பணத்தை எடுக்க முடியாத வேதனையை இப்போ வேட்டிக்கிட்டு இருக்கிய. கால் வந்துட்டு வா.
அமைதி அமைதி அமைதியா இருங்க. அமைதியா இருங்க, அமைதியா இருங்க.
இந்தா உன் தொழிலை வெற்றியாக்கி தரேன், கடன் படாமல் காப்பாற்றுறேன். வேற என்னப்பா வேணும்?
என் பையனுடைய வாழ்க்கை.
பெரிய பையன் இறந்துட்டான், சின்ன பையனுக்கு நல்லா வாழ்க்கை இருக்கணும்.
அமைச்சு தரேன். மூன்று முறை என்னைய பாருங்கள். அதே திருப்பூர் எல்லை திருமணம் சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்தவர் கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். பையனுடைய கிரக அமைப்பு கொடுங்க சரியில்லாமல் இருக்கு. ஒன்பது மாத காலங்களாக திருமணத்துக்கு முயற்சி பண்ணி வெற்றி பெற முடியலன்னு வருத்தப்படுற. கால் வந்துட்டு வா. ஆ அமைஞ்சிரும். இந்தா இந்த தை மாதத்துக்குள்ள திருமணம் நடந்துடும். மகிழ்ச்சியோடு வந்து என்னைய பாரு. போயிட்டு வா மகளே,
தொழிலுக்கும் தொழில் பண்றது சொந்தம்.
வெற்றியாக்கி தரேன். போயிட்டு வா. கருப்பசாமி அதே திருப்பூர் எல்லை. ஆமா, சொத்து சம்பந்தமாக மன வருத்தப்பட்டு வந்தவர்கள் கால் வந்துட்டு வரலாம். ஓ, ஒரு ஆளுக்கு தானே சொத்து. என்னப்பா சொத்து?
தோட்டம் வாங்கியிருக்கு சாமி, கிரையை முடிக்க முடியாமல் அப்படியே இழுத்துலாடிட்டு இருக்குது.
அதுக்கு வேண்டிய பணத்தையும் தரேன். மூணே முக்கால் மாதத்தில் முடித்து வெற்றியாக்கி பத்திரத்தை என் காலில் கொண்டு போய் நல்லா இருக்கு. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு கோபிச்செட்டிப்பாளையம், திருப்பூர் போகலாம். கோபிச்செட்டிப்பாளையம், கோபிச்செட்டி பைசில் ஒன்று வாரீங்களா?
வாங்க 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 வாங்க. வாரவங்களுக்கு வழி விடுங்க முதல்ல கொஞ்சம்.
கோபிச்செட்டிப்பாளையம் காலில் வந்துட்டு வரலாம். ஆ நிலுக்காங்கடா, நிலுக்காங்க. ஒருவர் மீது என்னப்பா வேணும் உன் பிள்ளைக்கு? உட்காரலாம். இந்த ஆண்டில் அரசு உத்தியோகம் கிடைக்கும், வெற்றியாக்கி தரேன். செலவு இல்லாமல் நடத்தி தரேன், வெற்றி உண்டு. அறுவை சிகிச்சை செய்யாமலே பூரண மருத்துவத்தால் குணமாயிருவேன். போயிட்டு வா. கருப்பசாமிக்கு கோபிச்செட்டிப்பாளையம் குழந்தை சம்மந்தமாக கேட்டு வந்தவங்க காலை வந்துட்டு வைப்பான். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். இரண்டு விதமான மனவேதனைகள். ஒன்று தொழில் சம்பந்தமான வருத்தம், இன்னொன்று குழந்தை சம்பந்தமான கேள்வி. குழந்தை பாக்கியத்தை இந்த ஐப்பத்துக்கு பிறகு உனக்கு வெற்றியாக்கி தந்துருந்தேன். ஆம்பளை பையன் பிறப்பான், கருப்பசாமின்னு பேர் வச்சுக்கான். வேற என்ன வேணும் செல்லக்குட்டி? இந்தா
பேட்டி வராங்க சார்.
ஜெயிச்சு தரேன், போயிட்டு வாங்க.
மேலே அதே அதுலேயே இருக்கலாம்.
தொழில் சம்பந்தமான குழப்பத்தை தீர்த்து தரேன்னு சொல்லிட்டேன். ஏன்டா கரைகிறேன், போயிட்டு வா. அது ராம்நாட்டு பகுதி. நான் யாரனே கூப்பிடலையே, அந்த ஊரைத்தானே சொல்லியிருக்கிறேன். கடலோரம் வாங்கிய காத்து, கடல் தொழில் நடத்துகிறவன் நல்லா இருக்கும்போது வரமாட்டாங்க, கொஞ்சம் பிரச்சனை வந்த பிறகு ஓடி வருவாங்க. அவன் தான் மனுஷன். யார் மனுஷன்? அவன் தான் மனுஷன். வேலையா பாட்டை ஆஃப் பண்ணையா, உட்கார். உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். ஒரு காலத்தில் என் சன்னிதானத்துக்கு நீ வருகிற பொழுது ரொம்ப கடன்பட்டு வேதனைப்பட்டு வந்த. உண்மையா இல்லையாடா? உண்மையா? அப்பொழுது நான் உனக்கு ஒரு அடையாளத்தை போட்டு விட்டேன். சரிப்பா, கால் வந்துட்டு வா. ஆ போயிட்டா.
அப்போ உனக்கு தொழிலே இல்லாமல் வேதனைப்பட்டு இருக்கும் பொழுது போடா உனக்கு ஒரு படகு கிடைக்கும், அதில் நீ கடலோரமாக போய் கடலாடி உடலாடி வந்து பணமாக உனக்கு குவியும் அப்படின்னு சொன்னேன்.
கிடச்சது.
ஆனால் நான் சொன்னதில் எழுபத்தஞ்சி சதவீதம் உனக்கு வருமானம் வந்துச்சு, உண்மையா இல்லையா?
வந்துச்சு வந்துச்சு.
ஆனால் இப்போ ஒரு மாதத்துக்குள்ளே சுருண்டு விழுந்த மாதிரி வேதனைப்பட்டு வந்திருக்கிற. அதனால் இந்த வேதனைக்கு காரணம் என்னன்னு தெரியணும். மீண்டும் வருமானம் கிடைக்குமா இல்லை எதுவும் பிரச்சனை வந்துருமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை என்கிட்ட கேட்க வந்திருக்கேன். கால் வந்துட்டு வா. சங்கு முத்தமாக தந்த தாலி உனக்கு சட்டை நல்லா இருக்கு, உனக்கு சட்டை நல்லா இருக்கு. வர்றான். உன்னுடைய படகை பார்த்தேன், நிறுத்திருக்க இடத்துல கொஞ்சம் ஓஹோப் ஓஹோப் ஓஹோப்
ஆ ஆ அது எனக்கும் தெரியும், ஒன்றும் செய்யாதுன்னு நினச்சேன்.
என்னது
அந்த ஒரு ஆள் இறந்தது
அந்த ஆவியை கொண்டு வந்து உன் பக்கத்தில் நிப்பாட்டிட்டு ஓஹோப் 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 அப்படிங்கிற ஒரு அதிர்வு அலைகள் வந்து எதிர்மறை ஆக்கி இப்போ உன் தொழிலை கொஞ்சம் தடை போட்டு கிடக்கு.
நம்ம போட்டா ஒட்டுனே அதோட கரெக்டாக பார்த்தேன். சரி,
அதனால் பசுமாடு கத்திருச்சு, கோமியத்தை பிடிச்சி என் திருநீரையும் மஞ்சள் பொடியும் சேர்த்து படகெல்லாம் தொளிச்சிரு. இந்த கனியவும் கொண்டு போய் வச்சுக்கா. தொழில் ஓடும், ஓங்காரமாக நடக்கும். இந்த பல லட்சங்களை சம்பாத்தியம் செய்வ, வெற்றி உண்டு. அதிசயம் காண்பாய் நீ.
நன்றி.
என்ன
சொல்லுங்க.
அதிசயம் காண்பாய் நீ. போயிட்டா புரிஞ்சுட்டோ? புரிஞ்சுட்டுதோ?
புரிஞ்சு.
ஆ என்ன புரிஞ்சுது? புரிஞ்சுட்டுதோ? போயிட்டோம். குழந்தை வரம் வேணுமா? கால் வந்துட்டு வாங்க. பக்கத்தில் கருப்புசாமி வராரு, எங்கே இருக்காரு?
கோயில் கோயில் எதிர்த்தாப்படி இருக்கு சார்.
பின்ன உடனே யோசனை போயிட்டு கேட்க
வாசல்ல கோயில்.
உடனே காலில் வந்துட்டு வாங்க. கனி நல்ல கனியே இல்லைடா. வர்றான். முதல்ல உன் பொம்பளை பிள்ளைக்கு தான் குழந்தை வரம் கிடைக்கும். பிறக்கிற பிள்ளை ஆம்பளை பையனாக பிறப்பான். முருகப்பெருமானுடைய பேரை வச்சு காப்பான். இந்தா வெற்றி உண்டு. செந்தூர் பதியான் அப்படின்னு பேர் வை.
செந்தூர்.
இந்தா நல்லா இருங்க மக்களே, போயிட்டாங்க. இன்னும் குழந்தை வரம் கேட்டு வந்தவங்க யாருப்பா? யாரெல்லாண்டா வந்தீங்க? அவர் யாரு?
சொந்த தம்பியா சும்மா தம்பியா? ஆ, கால் வந்துட்டு வாங்க.